நடிகர் தனுஷ் அவர்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போதா முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அந்த நடிகை வேற யாரும் கிடையாதுங்க. ஸோ தென்னிந்தியாவுடைய மிக முக்கியமான நடிகை தான் நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போது ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போகிறாங்க. நடிகர் தனுஷ் அவர்கள் தனது முதல் மனைவியான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை விவாகரத்து பண்ணி கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு வருடம் ஆக போகுதுங்க. இந்த நேரத்தில் அவர் தன்னுடைய ரெண்டாவது திருமணம் குறித்து முக்கியமான தகவலை இணையத்தில் பேசியிருக்காரு. அந்த விஷயம் இணையத்தில் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவிட்டுருக்கு. நடிகர் தனுஷ் அவர்கள் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை திருமணம் பண்ணிட்டாங்க. இது ஒரு காதல் திருமணம் தான். அதன் பிறகு ஐஸ்வர்யாவுக்கும் ரஜினிக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இனிமே சேர்ந்து வாழ போகிறது கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டதா பல செய்திகள் இணையத்தில் வெளியானுச்சு. ஸோ ரெண்டு பேருமே அவங்களுடைய சினிமா கெரியரில் பயங்கரமாக கவனம் செலுத்தி வந்தாங்க. நடிகர் தனுஷ் அவர்கள் கையில் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. அவர் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் நடிகர் தனுஷ் பற்றி ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நடிகர் தனுஷ் ஒரு பிரபல முக்கியமான தென்னிந்திய நடிகை கூட டேட்டிங்கில் ஈடுபட்டிருக்காரு. அந்த நடிகையும் அவரும் பல இடங்களுக்கு ஒன்றா தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீக்கிரமே அந்த நடிகையும் அவரும் திருமணம் பண்ணிக்க போறதா முக்கியமான செய்திகள் இணையத்தில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. அப்படி நடிகர் தனுஷ் அவர்கள் எந்த நடிகை கூட டேட்டிங்கில் ஈடுபட்டிருக்காரு, எந்த நடிகை திருமணம் பண்ணிக்க போறதா முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா அது வேற எந்த நடிகையும் கிடையாதுங்க. தமிழ் சினிமாவில் அந்த நடிகை இது வரைக்கும் எந்த ஒரு திரைப்படத்திலும் நடிக்கவே இல்லை. அவங்க ஒரு தென்னிந்திய நடிகை. ஸோ தென்னிந்திய நடிகை அப்படின்னா தெலுங்கு, ஹிந்தி இந்த மொழிகளில் நிறைய படங்களில் நடித்து மிகவும் பிரபலமான நடிகை தான் மிருணாள் தாக்கூர். ஸோ மிருணாள் தாக்கூர் கூட தான் நம்ம நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போது டேட்டிங்கில் ஈடுபட்டிருக்காரு. நடிகர் தனுஷும் இவங்களும் சேர்ந்து எந்த ஒரு படமும் நடிக்கலை. ஆனால் பல முக்கியமான படங்களை ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. இவங்களுடைய இந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நண்பர்கள் அந்த வட்டத்துலேருந்து ஸோ ஒரு காதல் வட்டத்துக்கு போயிருக்கு. அதனால தான் ரெண்டு பேரும் டேட்டிங்கில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி டேட்டிங்கில் ஈடுபட்ட ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போயிருக்கு. ஸோ ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ மிருணாள் தாக்கூர் தமிழ் நடிக்கலைனாலும் ஹிந்திலையும் தெலுங்குலையும் நிறைய படம் நடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் சீதாராமம் திரைப்படத்தில் மிகவும் பிரபலமானாங்க மிருணாள் தாக்கூர். அவங்க இப்போ கூட son of Sardar part two திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய திரைப்பட விழாவில் தான் ரெண்டு பேரும் அளவுக்கு மீறி நெருக்கத்தோட ரெண்டு பேரும் சுற்றிருக்காங்க. இதை பலரும் பார்த்துட்டு என்ன இது, நடிகர் தனுஷ் அவர்கள் நடிகை கூட இந்த அளவுக்கு நெருக்கமாக பழகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்து எல்லாருமே ஷாக்காக இருக்காங்க. அந்த அளவுக்கு நடிகர் தனுஷ் அவர்கள் மிருணாள் தாக்கூர் கூட ரொம்பவுமே நெருக்கமாக பழகியிருக்காரு. ஸோ ரெண்டு பேருக்கும் விவாகரத்தாகி இன்னும் ஒரு வருடம் கூட ஆகலை. அதுக்குள்ள நடிகர் தனுஷ் அவர்கள் மிருணாள் தாக்கூர் கூட இந்த அளவுக்கு நெருக்கமாக பழகுறாருன்னா அப்போ இவங்களுடைய அந்த நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேரும் முன்னாடியிலேருந்து ரொம்ப நெருக்கமாக பழகுறாங்க போல. அதனால தான் இப்படி ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு நெருக்கமாக சுத்திட்டு இருக்காங்க. அதுவும் இரவு நேர பார்ட்டியில கலந்துக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்பவுமே நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இரவு நேர பார்ட்டியில ரெண்டு பேரும் ஒன்றா பார்ட்டிக்கு போகிறது, அதன் பிறகு ரெண்டு பேரும் ஒன்றாவே வீட்டுக்கு போகிறது அப்படின்னு இந்த நெருக்கம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு மேலே கடந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போது மிருணாள் தாக்கூரை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவிலும் இருக்கிறதா முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இந்த செய்தி வெளியான கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் தீராத ஒரு மன உளைச்சலுக்கும் உள்ளா இருக்காங்களாம்.